அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் இரும்பாலை மெயின் ரோடு சோளம்பள்ளம் புதுரோடு பஸ் ஸ்டாப்பிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் தெற்கு திசை பார்த்து இந்த புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு வந்துள்ளது. அற்புதமான இடம். மொத்தம் சதுரடி 1000 சதுரடி நிலமட்டம். வீடு மேல்மாடி கீழ்மாடி ரெண்டும் சேர்த்து
1800.
1800 சதுரடி. மேல்மாடி கீழ்மாடி இரண்டும் பில்டிங் அளவு. பாருங்கள், இது ஹாலு. புத்தம் புது வீடு, பெயிண்டிங் வேலை நடந்துகிட்டு இருக்கு. இது பாருங்கள், இது கிச்சன். அற்புதமான புது வீடு. நான் அந்தந்த ரூமுகளை காட்டிகிட்டு இருக்கேன் பாருங்கம்மா. பெட்ரூமு, இது ஒரு பெட்ரூமு. இது வாஷிங் ஏரியா, பாத்ரூம். இந்த வீடு சம்பந்தமான தகவல்களுக்கு 99 94 94 08 49.
அதே மாதிரி மேல்.
நன்றி, வணக்கம்.